Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, malli எப்படியாவது விஜயை ஜெயிலுக்கு போக விடாமல் தடுத்து நிப்பாட்டணும். அதோட வெண்பா பொறுத்த வரைக்கும் vijay கூட இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பாள். அவளுக்கு தெரிஞ்சது எல்லாமே டாடா மட்டும்தான். டாடா விட்டு பிரிஞ்சுட்டானா தண்ணியை விட்டு பிரிஞ்ச மீன் எப்படி துடி துடிக்குமோ அதே மாதிரி வெண்பா துடிச்சு போயிடுவா. அதனால் நாம் அவளை விட்டு பிரிஞ்சாலும் பரவாயில்ல, vijay வெண்பா ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்னு நினச்ச malli ஸோ எப்படியாவது vijay வெண்பா சேர்த்து வைக்கணும்னு கஷ்டப்பட்டு போராடுறாங்க. அதுக்காக தான் டிவோர்ஸ் கொடுத்துட்டு malli vijay விட்டு பிரிஞ்சு போனாங்க. ஆனால் இதுக்கடையில் ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் சதித்திட்டம் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட malli அவங்க கூடயே இருக்காங்க. இப்போது அந்த பிரச்சனை கோர்ட் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ கோர்ட்டில் ரஞ்சிதா என்ன சொல்ல போகிறா அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய மிகப்பெரிய திருப்பமாக அமையப்போகுது. ரஞ்சிதா மட்டும் ஸோ vijay தான் ரேணுகாவை கொன்னான்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், கண்டிப்பாக அதை வச்சு நம்ம கதிரேசனுடைய வக்கீல் விஜய்க்கு ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லை, ஒரு குற்றவாளிகிட்ட குழந்தை எப்படி வளர முடியும் அப்படின்னு அந்த குழந்தையவும் பிரித்து கதிரேசன்ட்ட ஒப்படைச்சிருவாங்க. கதிரேசன் வெண்பா கிடைச்ச வேகத்துக்கு உடனே கிளம்பி ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுவார். அதுக்கப்புறம் vijay இல்லை, அந்த கடவுளே மனசு வச்சாலும் கூட கண்டிப்பாக வெண்பாவை இந்தியாவுக்கு கொண்டு வரவே முடியாது. இதுதான் இவங்களுடைய மிகப்பெரிய சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்தை ஒழிக்கிறதுக்கு தான் malli தனி ஆளாக போராடிட்டு இருக்காங்க. அதுவும் malli போராடுறது சாதாரண ஆளுங்க கிட்ட இல்லை, அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத ஆளுங்க. அதுலேயும் ராஜி விஜயோடைய எல்லா சொத்தையும் பிடுங்கிக்கிட்டு விஜயை நடுத்தர நிற்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் vijay அடுத்த நாள் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கணும்னு போன வேலையை கூட பறிச்சுக்கிட்டாங்க. இப்படி இருக்கிற ராஜேஸ்வரி இன்னும் விஜயை பழி வாங்கணும் அப்படின்னு வெறி பிடிச்சாளிறாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், இவருடைய ஆட்டத்துக்கு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு தான் malli இந்த முறை ரொம்ப போல்டாக களமிறங்கியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக malli இதில் ஜெயிக்க தான் போகிறாங்க. ஏன்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், ஒன்றா இணையணும் அப்படின்னு கோயிலில் பரிகாரம்லாம் பண்ணியிருக்காங்க malli. அதனாலேயே இந்த குடும்பம் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு அவங்களும் முழு நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த இடத்துல தான் கோர்ட்டில் விஜயை கூப்பிட்டு கதிரேசனுடைய வக்கீல் கேட்குறாரு, நீங்கள் எதுக்காக உங்கள் மனைவியை கொன்னீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க vijay உடனே, நான் என் மனைவியை கொன்னேனா என்ன சார் இப்படி அபாண்டமாக பழி போடுறீங்க, நானும் என் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்து வந்தோம், ஆனால் திடீர்னு என் மனைவிக்கு உடம்பு சரியாமல் இருந்து இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் இவர் சொல்கிறது எல்லாமே போய், இவர் சொத்துக்கு ஆசைப்பட்டு இவங்க மனைவியை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டு கொன்னுட்டாரு அப்படின்னு லாயர் சொல்கிறாங்க. உடனே vijay, இல்லை சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய் மேடம், இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க என் குழந்தைன்றது பிரிக்கணும்னு தேவையில்லாமல் என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க, இது எல்லாமே பொய் தான் மேடம் அப்படின்னு இங்கே லாயர்கிட்ட vijay கத்துறாரு. உடனே ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்கள் பக்கம் வக்கீல் இருந்தால் அவங்கள வச்சு வாதாட சொல்லுங்கள், அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி கத்தக்கூடாது அப்படின்னு சொல்ல இங்கே vijay என்ன பண்ண தெரியாம முழிக்கிறாரு. ஏன்னா விஜய்க்கு அப்பாயின்மெண்ட் இந்த லாயர் தான் ஏற்கனவே கதிரேசன் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாரே, அதனால் அந்த வக்கீலும் வரல. விஜய்க்கு வக்கீல்னு யாருமே இல்லை. உடனே எனக்கு வக்கீல் இல்லைன்னு சொல்லிட்டு vijay அமைதியாக நிற்கிறாங்க. ஸோ இப்போது கதிரேசனுடைய வக்கீல், இங்கே பாருங்க மேடம், நான் சொல்கிறதுக்கு சாட்சி இருக்குது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்ல, உங்கள் ஆதாரத்தை வர சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஜட்ஜம்மா சொல்கிறாங்க. உடனே கதிரேசன் வக்கீலும் ரஞ்சிதாவை கூப்பிட்றாங்க. ஸோ ரஞ்சிதா அப்படின்னு கூப்பிடவும் ரஞ்சிதா தயங்கிக்கிட்டே வராங்க. இங்கே malli இந்த ரஞ்சிதா என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு முடிச்சிட்டு இருக்கும்போது ரஞ்சிதா மேலே வந்து இங்கே நிற்கிறாங்க. உடனே வக்கீலும், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேணாம், என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொன்னால் போதும். இந்த நிற்கிறாரே vijay, இவர் தானே அவங்க மனைவியை கொன்னாரு, சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், அவர் தான் எங்கள் மாமா, இவர் தான் அவங்களுடைய மனைவியை கொன்னாங்க. ஸோ இவங்க அன்னைக்கு ஒரு நாள் நைட்டில் மாடியிலேருந்து அந்த ரேணுகாவை தள்ளி விட்டு கொன்னதை நானே பார்த்தேன். எல்லாமே சொத்துக்காக தான். ஆனால் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்னையும் மிரட்டினாரு. அதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஆனால் அன்னைக்கு அந்த கதிரேசன் அங்கிளை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் உண்மையை அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் இதை எனக்காக வந்து கோர்ட்டில் சொல்லுமான்னு என்கிட்ட கெஞ்சினார். அதனால தான் அந்த கோர்ட்டில் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு இதில் உண்மையை சொல்லணும்னு எனக்கும் மனசில் தோணிட்டு இருந்துச்சுங்க. இந்த உண்மையை மறைச்சிட்டோமேனு எனக்கு ரொம்ப குற்றம் உணர்ச்சியாக வந்துச்சு அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. vijay உடனே, ஏ ரஞ்சிதா, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன்டி இப்படி என் வாழ்க்கை கெடுக்குறீங்க? அந்த வீட்டில் இருக்கும்போது என்கிட்ட இருந்த சொத்துலத்தையும் பறிச்சுக்கிட்டீங்க, என்னுடைய வேலையை பறிச்சுட்டீங்க, என்னுடைய malli என்கிட்ட பிரிச்சுட்டீங்க, இன்னும் என்கிட்ட இருக்கிறது வெண்பா மட்டும்தான், அவளும் என்கிட்ட பிரிக்கிறதுக்கு இப்படி சதித்திட்டம் போகிறீங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்களா? உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன் இப்படி என் வாழ்க்கையை சீரழிக்கிறீங்க அப்படின்னு vijay கத்துறாரு. அந்த இடத்துல விஜயால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜட்ஜம்மாவும், இங்கே பாருங்கப்பா, இப்படி தேவையில்லாமல் கத்தி பிரச்சனை பண்ணக்கூடாது, இது கோர்ட், புரியுதா, கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு மேடம் சொல்கிறாங்க. ஆனால் vijay உடனே, இல்லை மேடம், அவங்க சொல்கிறது எல்லாமே பொய் மேடம், எல்லாம் வேணும்னு என் மேலே பழி போடுறாங்க, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, நானே என் மனைவி பண்ண சோகத்தில் இருக்கேன், இந்த நேரத்தில் தேவையில்லாமல் என் மனைவியை நான் தான் கொன்னு சொல்லி என் மேலே பழி போட்டால் எப்படி மேடம் என்னால் தாங்கிக்க முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு vijay பயங்கரமாக அழுகிறாரு. உடனே malli எந்திரிச்சு, இங்கே பாருங்கள் மேடம், நான் அவருடைய ரெண்டாவது மனைவி, நான் வந்து அவருக்காக வாதாடலான்னு இருக்கேன், ஸோ என்னை வாதாடத்துக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்ல இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே கதிரேசன் வக்கீல், அப்புறம் ராஜேஸ்வரி, ரஞ்சிதான்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. விஜய்க்கு அப்போ தான் நம்பிக்கை வருது. malli நீ வந்துட்டியான்னு கேட்க, இங்கே பாருங்க vijay, நான் இப்போ உங்களுக்கு ஒரு வக்கீலாக வாதாட போகிறேன், நான் கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொன்னால் போதும். இப்போது அவங்க சொல்கிறாங்கல்ல அந்த ரஞ்சிதா, உங்கள் மனைவியை நீங்கள் தான் தள்ளிவிட்டு கொன்னீங்கன்னு சொல்லி, அது உண்மையான்னு கேட்க, இல்லை கண்டிப்பாக அது உண்மையே கிடையாது. ஓகே vijay, அது எனக்கும் தெரியும். ஏன் ரஞ்சிதா நீங்கள் சொன்னது இப்போ உண்மைதானா அப்படின்னு கேட்க, இங்கே பாரு malli, நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், அதை நான் ரெண்டு காலையும் பார்த்தேன். ஓ அப்படியா, உங்கள் ரெண்டு காலையும் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என் ரெண்டு காலையும் நான் பார்த்தேன், இவர் தான் ரேணுகாவை தள்ளி விட்டு கொன்னாரு அப்படின்னு ரஞ்சிதா சொல்கிறாங்க. சரி ஓகே, இங்கே பாருங்க மேடம், இவங்க சொன்னதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இவங்க சொல்கிறாங்க vijay தான் ரேணுகாவை மாடில் தள்ளி விட்டு கொன்னதை இவங்க ரெண்டு கண்ணாலையும் பார்த்துருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கோர்ட்டில் நான் ஒரு வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவை முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரஞ்சிதா சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை கொடுக்குறாங்க. உடனே அந்த லாயர் மேடமும் அதை வாங்கி ஜட்ஜிட்டு கொடுக்குறாங்க. ஜட்ஜி வாங்கி வீடியோ போட்டு பார்க்குறாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, முதல்ல நம்ம கதிரேசன் ராஜேஸ்வரி வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ராஜுக்கிட்ட ரஞ்சிதா வந்து எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லணும், அப்படி சொல்லிட்டா கண்டிப்பாக vijay ஜெயிலுக்கு போயிடுவார், வெண்பா எனக்கு கிடச்சிருவா, அதுக்காக நான் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் பேசினார் இல்லையா? அந்த வீடியோ தான் ராஜேஸ்வரி மல்லிகிட்ட காட்டி malli டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண வச்சாங்க. அந்த வீடியோ ராஜேஸ்வரி இருந்துச்சு. malli நேற்று நைட்டு ராஜு வீட்டுக்கு போனப்போ எல்லா தூணுக்கு அப்புறம் malli அந்த வீடியோவை எடுத்து தான் ஃபோனுக்கு அனுப்பிக்கிட்டாங்க. அந்த வீடியோவை இங்கே ஜட்ஜிட்ட காட்டுறாங்க. இது மாதிரி கதிரேசன்கிறவர் தான் இப்போது இந்த கேஸ் கொடுத்துருக்காரு. அதே கதிரேசன் தான் இந்த ரஞ்சிதா வீட்டுக்கு போயிட்டு ரஞ்சிதா எனக்காக ஒரு இயர் பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்னு அவர் வாயாலே சொல்கிறாரு பாருங்க. அதுக்கு ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேர் சேர்ந்து ஓகே நாங்கள் பொய் சாட்சி சொல்கிறோம், அதில் எங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ அவரும் ஒரு டெண்டரை விட்டு தரேன்னு சொல்லி பேசுகிறாரு. இப்படி காசுக்காக அந்த கதிரேசன் சொல்லி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் இப்படி vijay மேலே தேவையில்லாம பழி போகிறாங்க. மற்றபடி vijay எந்த தப்பும் பண்ணவே இல்லை, vijay நிரபராதி, எல்லாத்துக்கும் காரணம் கதிரேசன் ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க 3 பேர் தான் அப்படின்னு malli அந்த வீடியோ மூலயமா எல்லாத்தையும் கேஸையே ஒட்டுமொத்தமாக திசை திருப்பிடுறாங்க. ஜட்ஜும் பார்த்துட்டு இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் ரைட் சரிதான், அப்போது இந்த விஜய்க்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லாமே இந்த கதிரேசன் போட்ட திட்டம் தான், கதிரேசன் கொடுத்த காசுக்கு இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் இப்படி தேவையில்லாமல் வந்து பொய் சாட்சி சொல்லி கோர்ட்டை அவமதிச்சிருக்கீங்க, ஒருத்தங்க மேலே தேவையில்லாமல் பழி போட நினச்சிருக்கீங்க, இது சட்டப்படி குற்றம், அதனால் உங்கள் மேலே தான் நான் ஆக்ஷன் எடுக்கணும், அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு ஜட்ஜம்மா சொல்லவும் ரஞ்சிதா அதிர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ண தெரியாமல், இங்கே பாருங்க மேடம், என்னை விட்டுருக்க மேடம், நான் தெரியாமல் போய் சொல்லிட்டேன், என்னை போய் சொல்ல சொன்னது அந்த ராஜேஸ்வரி தான் அப்படின்னு ரஞ்சிதா கலந்துக்கிறாங்க. ஆனால் நீதிபதி சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கம்மா, யார் சொல்லியோ நீ வந்து போய் சொன்னால அதுக்காக உனக்கு நான் ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தே ஆகிறேன், இல்லைனா ஆளுக்கு தலா 1 லட்ச ரூபா அப்புறம் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பும் வழங்கிறாங்க. இங்கே அப்போ தான் வெண்பா ஓடி வந்து vijay கட்டுப்பிடிச்சி அழுகுறாங்க. உடனே vijay வெண்பா ரெண்டு பேரும் வந்து மல்லிகிட்ட வந்து ரொம்ப நன்றி malli, ஏன் malli என்னை விட்டு பிரிஞ்சு போன்னு சொல்லும்போது malli இல்லை vijay, நான் அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு பண்ணோடலாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லி மல்லியும் விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.